என்ன தவமா தவம் இருந்து
அம்மா, உன்னுடைய பெயர் உழுவியாக இருந்துட்டாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரம்மா?
என் தாய் தந்தைகள் யாரு?
யாரு? ஆமாம்மா, எந்த நாட்டு மன்னர்கள்?
எந்த நாட்டு மன்னர்கள்? அடியே, இந்த உலகத்தில் யானை முதல் எறும்பு கடை 84 பேத ஜீவங்கள்.
ஆமா.
இந்த 4 பேத ஜீவங்கள்ல அதாவது இனம் என்பது 4 இனம்.
ஆமா.
நடப்பனை, ஊர்வனை, நீந்தவனை, பரப்பனை.
ஆமா. பரம்பரை.
இந்த கூட்டத்துக்கு சேர்ந்தவங்க நாங்க.
ஓஹோ.
இந்த நடப்பனை, பரப்பனை, ஊர்வனை, நீந்துவனை சொல்கிறார் அல்லவா?
ஆமா.
இதுல நிலத்தில் ஊறக்கூடிய ஊர்வனை கூட்டம், அதாவது பாம்பு கூட்டத்துக்கு சேர்ந்தவங்க.
ஓஹோ. கூட்டம் பாம்பு இனத்துக்கு சேர்ந்தவர்கள் நீங்கள்.
ஆமாடி.
சரி சரிம்மா.
என் தந்தையோ அதாவது நாகராஜ மன்னன்.
ஓஹோ.
தந்தை ஆமா.
நாகராஜ மன்னர். தாய்?
தாய் என்ன 10 மாதம் சுமந்து பெற்ற என்னுடைய தாயோ கௌரி அம்மாள்.
ஆமா. ஓ, கௌரி அம்மாள்.
ஆமா.
தந்தையார் நாகராஜ மன்னன்.
நாகராஜ மன்னன்.
ஆமாம்மா.
முகம் அதாவது உடல் பாம்பு உடல், முகம் மனிதனுடைய முகம்.
ஆமா. மனிதனுடைய முகம்.
ஆமாடி.
சரிம்மா.
பாம்பு இனத்துக்கு சேர்ந்த அதாவது என் தந்தை நாகராஜர் மன்னன்.
ஆஹா. நாகராஜ மன்னர், தாய் கௌரி அம்மாள்.
ஆமா.
இவர்களுக்கு நீ உழுவியாக மகள் பிறந்து அம்மா யாரு நீ திருமணம் செஞ்ச?
அடியே அடியே, என் தாய் தந்தைக்கு மகளாக நான் பிறந்து, அதாவது நாங்க எங்கே வாழ்ந்து கொண்டிருந்தோம்?
ஆமா. எங்கே?
அதாவது அஸ்தினாபுரம் அருகாம காண்டோபுருஷம் என்று சொல்லக்கூடிய அந்த காண்டா வனத்திலே கொஞ்ச நாள் என் தந்தை, அதாவது நான் சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது என் தாயி, என் தந்தை, என் சொந்த பந்தங்கள், எங்க இனமே அந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்ததாம்.
ஓஹோ. ஆமா. ஆமா. ஆமா.
இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த வனமாகப்பட்டது திடீரென்று பத்து எறிந்து எங்க இனமே ஏதாவது மாண்டு மடிந்து சாம்பலாகிவிட்டது.
ஐயோ. ஐயோ.
அந்த அக்னி அஸ்திரத்தில் எரிந்து
உன்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் கருகி விட்டார்கள், தீயில் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா. ஆமாடி.
சரி.
நிறைய சித்தப்பன், பெரியப்பா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், சொந்த பந்தம் அல்ல, அதாவது தலையிருந்து வால் இல்லாம, வால் இருந்து தலை இல்லாம இப்படி அந்த வனத்திலே கருகி விட்டதுங்க.
ஆமா. ஆமாம்மா.
அதன் பிறகு என் தந்தையார் என்ன செய்தார்?
என்ன செஞ்சாரு?
நாம் அதாவது தப்பி பிழைக்க வேண்டும் அப்படி என்று அந்த காண்டோபுரசு காண்டா வனம் என்று சொல்லக்கூடிய வனத்தை விட்டு பாதாளன் வழியா, புத்தின் வழியாக அதாவது பாதாள நாடு வந்து அடைந்தாங்க.
ஆமாம்மா. ஆமா. ஓஹோ. கீழே பூமி கடியில போயிட்டீங்க.
ஆமா.
சரிம்மா.
அங்க சென்று அந்த நாட்டுக்கு பாதாள நாடு என்று பெயர் சூட்டி என் தந்தை அந்த நாட்டுக்கு அரசன்.
ஆமா. பெயர் வைத்து. ஆமாம்மா.
அரசனா இருக்கின்ற பொழுது நான் சின்ன சிறு வயது, அதாவது ஓடி விளையாடக்கூடிய வயது.
ஆமாம்மா.
அப்படி இருக்கும் நேரத்தில் ஒருவர் என்ன செய்தார்?
என்ன செஞ்சாரு?
அதாவது எங்களுடைய நாட்டுக்கு தெற்கு வடக்கு மேற்கு கிழக்கு என்று அதாவது திசையே தெரியாதான்.
தெரியாது.
அதாவது எப்ப பார்த்தாலும் ஆமா, பகலிலும் இருட்டாக இருக்கும், இரவு நேரத்திலும் இருட்டாக இருக்குமா.
இருட்டாவே இருக்கும். சரி. ஆமாமா.
இது கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு என்ற திசையே தெரியாது. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு மனிதன், அதாவது நரமனிதனாகப்பட்டவர் தப்பித்து பாதாள நாட்டுக்குள் நுழைந்து விட்டார்.
ஓஹோ. சரிம்மா.
அப்ப எங்க பாம்பு இனமே கூட்டமே பார்த்துச்சு, யாருமே வர முடியாது.
ஆமா ஆமா.
ஒரு மானிட நரமனிதன் நம்ம பாதாள நாட்டுக்குள்ள, அதுவும் மலை போல் உருவங்கள், இப்படி ஒரு பெருத்த மானிடன் வந்து அகப்பட்டு விட்டானே, இவனால் நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமா என்னமோன்னு சொல்லி என் தந்தையாரிடம் ஓடி வந்து சொன்னாங்க.
அகப்பட்டு விட்டான். ஆமா ஆமா ஆமாமா. சொன்னார்கள்.
யாரோ ஒரு நர மானிடன் வந்து விட்டான் அப்படி என்று சொல்ல என் தந்தை சொன்னார், பாம்பு இனமே ஒன்றாக சேர்ந்து அவனை கொத்தி கடித்து கொதறுங்கள், சாகட்டும் அப்படி என்று சொன்னார்.
ஆமா. சென்று ஆமா ஆமா. சாகட்டும். சரி.
எங்க கூட்டமே ஒன்றாக சேர்ந்து அந்த நர மனிதன் மானிடனை கொத்துச்சு கடிச்சு அந்த மானிடனாகப்பட்டவன் மடிந்தாரா, செத்தாரா, சீமையில் விழுந்தாரா, இல்ல மாண்டாரா, மண்மேல் விழுந்தாரா?
சென்று இறந்தானா? என்னமானார்? ஆமா. என்னானார்?
அடியே, பாம்பு இனமே ஒன்றாக சேர்ந்து கொத்துகின்றது.
ஆமா.
அப்பொழுது அவன் என்ன சொல்கிறான்?
என்ன?
தண்ணீர் தாபம் அதிகமாக இருக்கின்றது, எனக்கு தண்ணி கொடுங்க அப்படி அந்த ஆயிரக்கணக்கான பாம்புகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கடிக்கின்றது.
ஐயோ. ஆமா.
அப்பொழுது தண்ணீர் கேட்கிறார். தண்ணீர் தாகம், தண்ணி கொடுங்க என்று கேட்கிறார்.
ஆமா. சரி.
அப்ப என் தந்தை என்ன செய்தார்?
என்ன செஞ்சாரு?
இவனுக்கு தண்ணி கொடுக்க கூடாது, நாக விஷம், அதாவது நம்ம நாக விஷமெல்லாம் இருக்கின்றது, இந்த நாக விஷத்தை 60 காடி விஷம் ஒன்றாக சேர்த்து வச்சிருக்கிறோம்.
கூடாது. ஓஹோ. ஆமா ஆமாமா.
இந்த விஷத்தை கொண்டு போய் கொடுங்க, குடிக்கிட்டோம்.
ஓ, இது குடிச்சுதான் அவன் சாப்பிட்டோம்.
இந்த 60 காடி நாக விஷத்தை கொண்டு போய் கொடுங்க, குடிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படி என்ற அந்த நாக விஷத்தை கொண்டு போய் 60 காடி விஷத்தை கொடுத்தாங்க.
ஆமா.
அதை குடித்த உடனே அந்த தண்ணீர் தாகம் எல்லாம் தெரிந்து பலம் வந்து விட்டது, தெம்பு வந்து விட்டது, தேக்கம் வந்து விட்டது.
சென்று
அடியே, 12,000 கஜேந்திர பலம் படித்த ஆணை பலம் வந்து விட்டது, மாவீரன் ஆகிவிட்டார்.
மா வீரனாகி விட்டான். அப்படி பார்த்தார்.
அப்ப என் தந்தை பார்த்தார், இவன் நிச்சயம் நரமனிதனாக இருக்க முடியாது, மானிடனாய் இருக்கவே முடியாது, இவன் தேவருடைய பிள்ளைதான்.
இல்லை, முடியாது. ஆமா
அப்பதான் என் தந்தை பார்த்தார், வாயுதேவருடைய பிள்ளை பீமன் தான் இவன்.
ஆமாம்மா.
அப்ப அவரை கேட்க நான் பீமச்சேனன் என்று சொன்னார். தேவருடைய பிள்ளையாச்சி வா என்று அழைத்து எங்களுடைய அரண்மனைக்கு அழைத்து போய் அவருக்கு தகுந்த பணிவிடையை செய்தோம்.
ஆமாம்மா. சரி, செய்தீர்கள்.
ஆமா, அந்த பீமச்சேனனாகப்பட்டவர் 8 நாள் எங்களுடைய தேசத்திலேயே அதாவது இருந்து விட்டார்.
சரிம்மா. ஆமா ஆமா.
பாதாள நாட்டுல 8 நாள் இருந்தார்.
8 நாள் இருந்தார். சரி.
8 நாள் கழித்து என் தந்தையிடம் நான் போயிட்டு வருகிறேன் எங்க நாட்டுக்கு.
ஆமாம்மா.
என் தாய் குந்தமாதேவி, என் அண்ணன் தர்மபுத்திர மகாராஜன், என் பெரிய தந்தை திருதராட்டி மகாராஜன், என் சிறிய தந்தை விதுர மகாராஜன், என் தாத்தா விஸ்வர் குருவா விளங்கக்கூடிய துரோணர், என் சொந்த பந்தவங்க எல்லாம் பீமனை காணும் என்று கத்துவார், கதறுவார், தேடுவார்.
ஆமா. ஆமா. துரோணர். ஆமா.
நான் அஸ்தினாபுரம் போகிறேன் சாமி என்று என் தந்தை இடத்திலேயே பீமச்சேனன் சொன்னார்.
சொன்னார்.
அப்ப வந்ததே வந்த, அதாவது எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, என் மகளை கல்யாணம் பண்ணிட்டு போயிரு அப்படி என்று என் தந்தை அவரிடத்திலே சொன்னார்.
வந்தப்பா. ஆ ஆமாமா. ஓஹோ. சரி.
அப்ப அவர் சொன்னார், ஐயா உன் மகளுக்கு தகுந்தவன் நான் அல்ல, நான் அல்ல, என் தம்பி இளையவன் இருக்கிறார், அவரை திருமணத்தை செய்துக்கோ அப்படி என்று சொல்லிவிட்டு அவர் சென்றார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஓஹோ. ஆமாமா. ஆ ஆமா
உன் தம்பி இளையவன் என்று சொல்கிறாயே சாமி, நாங்க இருப்பது பாதாள நாடு, நீங்க இருக்கிறது அஸ்தினாபுரம், நான் எப்படி அவரை கண்டுபிடிப்பது அப்படி என்று கேட்க அப்பொழுதுதான் சொன்னாரடி, அடியே அவருடைய அழகா பேருவட்ட அழகா, அழகு வாய்ந்த மன்னனா.
சாமி. ஆமா. அஷ்டாபுரம். ஓஹோ. ஆ ஆ என்னன்னு? ஓஹோ. ஓ, அழகு வாய்ந்த மன்னன்.
இந்த மும்முரத்தி தேவர்கள் இருக்கிற அல்லவா, அதுல சிவபெருமானுக்கு சிவபெருமானை விட அழகு வாய்ந்தவரா.
ஆமா. ஆ ஓ, அர்ஜுன மகாராஜன்.
ஆமா, இப்பேறுபட்ட ஒரு மாவீரன் தம்பி இருக்கிறார், அவரை கல்யாணம் பண்ணிக்கா
ஆ தம்பி இருக்கிறா. அவருக்கு உனக்கு தான் பொருத்தம் தவிர எனக்கு உனக்கும் பொருத்தம் கிடையாது.
பொருத்தம் அல்ல அப்படி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
சரி, சென்று விட்டார்.
திருமணம் என்று ஒன்று நடந்தால் அவரோட தான்.
ஆ அர்ஜுனோட தான்.
ஆமா, அப்படி இருக்கிற நேரத்தில் நான் 16 நிறந்த பிறகு என் தாய் தந்தை கல்யாணம் பண்ணிக்கன்னாங்க.
சரி. ஆமா. ஆ ஆமா ஆமா.
இவர் ஏற்கனவே அங்க சொல்லி இருக்கிறாரு, இவர்தான் திருமணம் செய்யணும் அப்படி என்று என் தந்தையிடத்திலேயே அதாவது தப்பிக்கிறதுக்கு வழி, ஒரு 48 நாள் சிவபூஜை செய்யறப்பா, கௌரி பூஜை செய்கிறேன், கன்னியாமடை கட்டி கொடுங்க, அந்த கன்னியாமடத்திலே அமர்ந்து நான் கௌரி பூஜை செய்கிறேன் என்று நான் சொன்ன உடனே எனக்கு கன்னியாமடம் அமைச்சு கொடுத்தாங்க, கௌரி பூஜை செய்தேன்.
மனசுல ஆசை இருக்குதே. ஆமாமா. ஆ ஆமாமா. சரிப்பா. ஆமா. அப்படி. ஆமா. சரி.
இப்படி 48 நாள் பூஜை செய்கின்ற பொழுது சில நாள் செஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்தில், அதாவது பாதாள நாடு இங்கே இருந்தா அவரை எப்ப நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆ சரி. ஆ கண்டுபிடிக்கிறது.
அதனால பாம்புகளுக்கு என்னவென்றால் பிடிக்கும்?
ஆ ஓட்டனா பிடிக்கும்.
எப்படி?
ஓட்டை.
ஏய்,
ஆமாம்மா. அட புத்து ஓட்டல.
அது அது இருக்கக்கூடிய இடம், இருப்பிடம்.
ஆ அது பேர் பொந்தா. ஆமா.
ஏய், இருக்கக்கூடிய இருப்பிடம் அது.
ஓ அப்படியா? ஆமாமா.
அதாவது பாம்புகளுக்கு மலர் என்றால் அதாவது மலர் வாசனை மிகவும் பிடிக்கும்.
ஆ ஓ, பூவாசனைனா பிடிக்கும்.
ஆமா, அதனால் பூலோக சென்று நந்தவனத்திலே மலர்களுடைய வாசனையை கவர்ந்து வரலாம் அப்படி என்று நான் பாதாள நாட்டு விட்டு பூலோகம் வந்து விட்டேன்.
ம் சென்று. ஆமா. சரி.
சற்று நேரம் சுத்தி பார்க்கலாம் என்று பூலோகம் வருகின்ற பொழுது இந்த பூலோக வாசிகள் எல்லாம் அதாவது பாத யாத்திரையா காசி யாத்திரை போய் கொண்டிருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ ஓஹோ.
காசி யாத்திரை போயிட்டு இருக்கிறாங்க.
போயிட்டு இருக்கிறார்கள். ஆ
ஆயிரக்கணக்கான சாமியார், ஜோகி, ஜங்குமான, அச்சக்கார, பிச்சைக்கார, பாடி, பரதேசி, நல்லவன் கெட்டவங்க அத்தனை பேரும் அதாவது பாத யாத்திரை போறாங்க.
ஆமா.
இப்ப இன்னைக்கு பழனி மலைக்கெல்லாம் நடப்பாதைய போறாங்கல்ல, அந்த மாதிரி நடப்பாதையா போய் கொண்டிருக்கிறாங்க.
ஆயிரக்கணக்கான பேரு. ஆ
அப்படி போய் கொண்டு இருக்கும் நேரத்திலே ஒருவர் மட்டும் வித்தியாசமா தெரிந்தார்.
ஆ அட
அந்த ஆயிரக்கணக்கான சாமியார்ல வித்தியாசமா அவரை நீ யாரு என்னன்னு கேட்ட பிறகு அவர் யார் என்று சொன்னார் தெரியுமா?
ஒரு ஒரு மட்டும் வித்தியாசமா தெரிகிறார்கள். ஆ ஆ யாருப்பா?
அம்மம்மா,
ஆ ஓட்டு.
அம்மவர் 12 அழகுடைய அம்மவர் பாதிரிப்ப ராஜா நொடி அம்மவர் குருநாடா குருகோலம்மா அடியே அம்மவர் குட்டி அம்மா பாலாரம்மா அடியே அவருக்கு தோளிலையும் துளசி மாலை தொப்புளில் அவர் கலந்தார். அப்ப அவருக்கு தோளிலையும் அம்மா அவருக்கு துளசி மாலை அம்மா அவருக்கு தொப்புளில சாமி அவர் தான் கலந்தார். அடியே அவருக்கு முதுகிலையும் மத்தராக பல்லிலையும் பரிசு மீனா அம்மா அவருக்கு முதுகிலையும் அடி அந்த மத்தராக அம்மா அவருக்கு பல்லிலையும் பரிசு மீனா.
அடியே அடியே.
அம்மா என்னன்னு?
அப்பொழுதுதான் சொன்னார் அவரு, இனி யாரு, எந்த ஊரு, எந்த தேசம் என்று கேட்கின்ற பொழுது, குருநாடு குருகுலம் கொந்தமா தேவைக்கும் பாண்டரசனுக்கும் பிறந்த பாண்டவர்களும் ஐவர் ராஜாக்கள்.
சரி. ஆமா, 5 பேரு.
இந்த ஐவர் ராஜாக்கள்ல இருவருக்கு இளையவர், இருவருக்கு மூத்தவர், நடு பிறந்த நாயகன், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
ஆமா, மூத்தவர். ஆமா. ஓஹோ.
12 அழகு 11 பெயர் கொண்டவரா.
ஆமா.
அப்பதான் அவர் சொன்னார், அடியே, அந்த ஈசனை விட அழகு வாய்ந்தவர்னு சொன்ன அல்லவா, நீயும் கல்யாணம் பண்ணிக்கிற உங்க வீட்டுக்காரிக்கு எத்தனை அழகு?
அம்மா. ஆமா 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 ஆமா. ஐயோ, இப்ப என் வீட்டுக்காரி கோதிச்சு என்ன பண்றது?
அடியே, என் கணவருக்கு உள்ளங்காலில் உபயம் மாணிக்கம், பாதத்தில் செந்தாமரை, கடுங்காலில் கொலுசு, முழங்காலில் முத்துமாணிக்கு, இடுப்பில் ஒட்டிவான, தொப்புளில் அவரது கலசம், மார்பிலே கவசம், முதுகிலே மச்ச ரேகை, பல்லில் பரிசுமணி, நாவல் நட்சத்திரம், ஏது நெத்தி எதிர் ரோமம், இப்படி வர்ணிக்க முடியாத அழகு உள்ளவன்.
ஆ ஆ ஆ ஆமா. அழகு.
மயில் தோகை போல் கண்விலைகள், பிரமன் தாழ்வடி களத்திலே இப்படி 12 அழகு 11 பெயர் கொண்ட பார்தீப அர்ஜுனன் என்று அறிந்தார்.
ஆமா. ஆ ஆஹா. ஆ தெரிஞ்சு விட்டீர்.
நான் தெரிந்தேன்.
ஆமா
நான் எங்கே போகிறேன் சாமி என்று கேட்டேன்.
ஆமா.
அப்பதான் சொன்னார், நான் கருமத்தை ஏற்கனவே கருமத்தை செய்திருக்கிறேன்.
ஆ ஆமாமா.
நான்
கர்மத்தை செய்து விட்டேன்.
டீ சொல்லிரும.
அண்ணா டீ கடைக்காரண்ணா, 10 டீ. ஸ்ட்ராங்காவா?
ஸ்ட்ராங்கா.
ஸ்ட்ராங்காவா?
எனக்கு ஆர்எக்ஸ்.
சரி, 3 ஹார்லிக்ஸு 7 டீ.
யார் யாருக்கு 3 6 லட்சம்?
எனக்கு மத்தாளக்காரனுக்கு குழந்தைக்காரன் கொடுத்துட்டுமா.
மத்தாளுக்காரர் கொடுக்கலாம், கொள்ளல்காரர் கொடுக்கலாம், உனக்கு எதுக்கு 6 லட்சம்?
ஆ என்ன மாடாட்டம் உழைக்கிறோம் பாவம்.
சரி சரி.
ஆ ஆ
எட்டு தான் குறைச்சி போடுறீங்க. எட்டு தான் குறைச்சி போடுறீங்க.
அடியே, அப்பதான் சொன்னார், நான் ஏற்கனவே பாவத்தை செய்திருக்கிறேன்.
ஆ கொஞ்சம் தண்ணி கலக்காத பால் கொண்டு வரணும். கொஞ்சம் கெட்டியா.
கள்ளிப்பாலை கொண்டாந்து கொடுக்க சொல்லி போன உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்.
ஆ
நான் பாவத்தை செய்துவிட்டு பாத யாத்திரை போய் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆமா ஆமா.
சாமி, நீ எங்க போனாலும் சரி, அதாவது சின்ன சிறு வயதில் இருந்து உங்களை திருமணம் செய்யலாம் என்று என் மனதிலே ஆசை வந்து விட்டது.
ஆ சரி. ஆமா, ஆசை வச்சுட்ட.
எங்க போனாலும் பரவாயில்ல, என்ன கல்யாணம் பண்ணிக்காங்க அப்படி என்று அவர் கேட்க, இல்லை, நான் பாத யாத்திரை போய் கொண்டிருக்கிறேன், என்னை வழிவிட்டு நான் உன்னை கல்யாணம் செய்ய முடியாது என்றார்.
ஆமா. அப்படி. ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா.
இன்னைக்கு கிடைச்சவங்களை விட்டுட்டு அதாவது போன பின்னால எங்க நம்ம போய் தேடுறது?
இல்லம்மா, அதாவது யாரும் சொல்லுவாங்க, கையில இருக்கிற வகுத்துல இருக்கிற குழந்தை நம்பி கையில இருக்கிற குழந்தை விட்டாங்களா அப்படி.
அதனால என்னைக்குதான் நீ அகப்பட்டிருக்கிற, மீண்டும் நீ என்னைக்கு சிக்கவே சிக்க மாட்டியோ தெரியாது.
ஆமா. ஐயோ, எத்தனை வருஷம் ஆகுதோ.
அதனால் என்ன கல்யாணம் பண்ணிக்காங்கன்னு கேட்டார்.
ஆமா ஆமா ஆமா.
முடியாது என்றார்.
ஆ
பாம்பு என்றால் படையே நடுங்கும், பாம்பு என்றால் படையே நடுங்குமா.
ஆமா. படையும் நடுகும். ஆமா.
அதனால் எங்க பாம்பு இனத்தை எல்லாம் ஒன்றாக சேர்த்தினேன்.
ஆ செத்தி.
ஒன்றாக சேர்த்து அவரை அதாவது மிரட்டு செய்ய பாம்பு இனமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவரை கடிக்க போனது.
ஆமா ஆமா.
என்னை காப்பாற்றி என்று ஓடி வந்தார்.
ஆ
அதே வேகத்தில் அவரை தூக்கி கொண்டு நான் எங்க போனேன்?
எங்கே?
எங்க நாடு, அதாவது பாதாள நாடு எடுத்து சென்று விட்டேன்.
பாதாள நாட்டுக்கு போயிட்டா.
பாதாள நாடு போன பிறகு அங்க கொண்டு போய் விட்டதும் அவருக்கு வழியே தெரியல, திசை தெரியல.
திசை தெரியல. ஆமா.
நம்ம எந்த பக்கம் போவது, எப்படி நம்ம போவது என்று ஒன்றுமே தெரியல. அதனால் சுவாமி என்னை கல்யாணம் பண்ணிக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே என் வார்த்தைக்கு மறுப்பு இல்லாம அதாவது என்னை திருமணம் செஞ்சார்.
ஆமா. சரி. ஆமா.
காந்தர்வ திருமணம். காந்தர்வ திருமணம் செய்து விட்டு நான் காசி யாத்திரை, அதாவது பாத யாத்திரை முடித்து விட்டு வரும்போது உன்னை கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னார்.
ஆமா ஆமா. போய் காந்தர்வ திருமணம் மட்டும் செய்யற புற கர்மத்தை முடிச்சுட்டு போகக்குள்ள நான் நமக்கு ஆமா ஆமா.
கூட்டிட்டு போறேனார். சரி, போகும்போது கூட்டிட்டு போனாலும் போவீங்க.
பாவா
காந்தர்வ திருமணம் முடிஞ்சு போச்சு, ஆயிப்போச்சு.
முக்காவாசி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆமா ஆமா.
அதனால் என்னோடு இன்று ஒரு இரவு நீங்க சந்தோஷமா இருங்க, இருந்து விட்டு போங்க அப்படின்னு அவர் கேட்க, என் கணவரும் நானும் அன்று இரவு சந்தோஷமாக இல்லறை வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தோம்.
ஆமா. சந்தோஷமாக இருந்து. சரிம்மா.
என்னோடு ஒரு இரவு தங்கிவிட்டு அதாவது பாத யாத்திரை முடிப்பதற்கு சென்று விட்டார்.
ஆமா. ஓஹோ.
நான் போயிட்டு வருகிறேன் பெண்ணே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
ஆமா.
நான் உடனே நான் என்ன செய்தேன், அதாவது நான் கர்ப்பமாகிவிட்டேன்.
என்ன என்ன நீ கர்ப்பம் அப்படி
ஆமா, இந்த விஷயம் என் தாய் தந்தைக்கு சில நாள் கழித்து என் தாய் தந்தைக்கு தெரிந்தது.
தெரிந்து விட்டது.
யாரால் இப்படி கலக்கம் பட்டிருக்கிற, கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே கர்ப்பமா இருக்கிற, கருவு சுமந்திருக்கிற, இதுக்கு காரணம் யார் என்று கேட்டார்.
ஆமா. கர்ப்பமா இருக்கிறியே. ஆமா ஆமா.
அதாவது என் தாய் இடத்திலையும் தந்தை இடத்திலையும் உள்ளது உள்ளது உள்ளதை சொன்னேன்.
நடந்ததெல்லாம் எடுத்து சொல்லியாச்சு.
அப்படியே சொன்னேன்.
ஆமா.
இப்படி பார்த்திப்ப அர்ஜுனனை கண்டு அவர் மேல் ஆசைப்பட்டு போயிட்டேன்.
கண்டு நான் பரிமோசம் போயிட்டேன்.
அவரோடு நான் சேர்ந்துதான் நான் கர்ப்பமா இருக்கிறேன் என்று என் தந்தை இடத்திலே சொன்னேன்.
ஆமா.
அப்ப என் தந்தை சொன்னார், அடி சண்டாளி, சதிக்காரி, என் குலத்தை கெடுக்க வந்த கோடாளி காம்பி, நேரிட்டு எதிரி அவங்க.
சண்டாளி, ஆமா ஆமா.
அந்த பார்த்தி அர்ஜுன நேரிட்டு எனக்கு எதிரி.
நேரிட்டு எதிர் எனக்கு அவன் தான் காண்ட வனத்தை தகன செஞ்சான்.
காண்டா வனத்தை தகனம் செய்கின்ற பொழுது நம்ம பாம்பு இனமே அதாவது அவனாலதான் அழிஞ்சிச்சு.
ஆமா. அழிந்து விட்டது.
அன்று முதல் இன்று வரைக்கும் என்னைக்கு என் கைக்கு கிடைப்பான் அவனை பழி தீர்க்கலாம் என்று நான் வஞ்சகத்தை வச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
ஆடு பகை குட்டி உறவுன்ற மாதிரி எனக்கு அவன் பகைவன்.
வருவா.
என் எதிரியோடு சேர்ந்து இப்படி கர்ப்பமா இருக்கிறியே அப்படி என்று என்னை வெளிக்கிறவங்க கொடுத்துருக்கேன்,
இங்க கொண்டு
என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்தார்.
ஆமா.
நான் எப்படி ஏதாவது தலை நிமிர்ந்து நடக்க முடியும், என் மானத்தை கெடுத்து விட்டாயி அப்படி என்று என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செஞ்சாங்க.
ஓஹோ. ஆமா. சரி.
அப்பா, நான் இன்னமும் அறியாத பத்தியில் தெரியாத தவறு செய்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு இல்லையா என்று கேட்டேன்.
செஞ்சுட்டேன்.
ஒரு காலம் உன்னை மன்னிக்க முடியாது அப்படி என்று எந்த கண்ணால் அர்ஜுனனை பார்த்த எப்படி பார்த்தேன் என்று கேட்டார்.
முடியாது.
என் இரு கண்களாலே நான் அவரை பார்த்தேன் அப்பா என்று சொல்ல, இந்த கண்ணால தானே அர்ஜுனனுடைய அழகு பார்த்து நீ அவனுக்கு மயங்கின, இந்த கண்ணே இருக்கக்கூடாது அப்படி என்று என் இரு கண்களையும் நோண்டி, அதாவது இன்று முதல் எனக்கு நீ மகன் அல்ல, உனக்கு நான் தந்தை இல்லை அப்படி என்று என் கண்களை நோண்டி கொண்டு போய் ஆழமான கானகத்திலே நாய் நரிகள் சிங்க சிரத்தை சென்னாய் கரட்டில் உள்ள மிருக திங்கட்டும் புடி என்று என்னை கானகத்திலே கொண்டு போய் விட்டு வந்து விட்டாங்க.
பார்த்தேனப்பா. ஆமா. பார்த்தேன். ஆமா. ஆமா. தந்தை இல்லை. திங்கட்டும். பாவம் பாவம் அது கர்ப்பமா இருக்கிற பொம்பளைய.
அடியே ஆமா.
சரி.
நான் கர்ப்பமா இருக்கிறேன். என் கண்களை பிடிஞ்சு கானகத்திலே என் தந்தை விட்டு விட்டார்.
ஆமா.
அரண்யமான கானகத்திலே என்னை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறாங்க?
இல்லையா?
கரட்டில் உள்ள சிங்கம் சிறுத்தை சென்னாய் மிருக ஜாதிகள் எல்லாம் அதாவது என்னை சுத்தியும் சுத்தி கொண்டு பாதுகாப்பா இருக்கின்றது.
பாதுகாப்பா இருக்குது, சரி.
அப்பொழுதுதான் எனக்கு கண்மொழி அதிகம்.
ஆமா.
என்னை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று நினைக்கின்ற பொழுது இந்த அதாவது உலகத்தை கட்டி காக்கக்கூடிய அந்த ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தியினுடைய ஞாபகம் வந்தது.
ஆமா.
அப்பொழுதுதான் அவரை நினைத்தேன், அண்ணா, நான் செய்த தவறுக்கு என் தந்தை கண்களை நோண்டி கானகத்தில் விட்டு விட்டார்.
அண்ணா, ஆமா.
நான் கர்ப்பமா இருக்கிறேன், கண் வலியாக இருக்கின்றது, என்னை காப்பாத்து அண்ணா என்று அவரை நினைத்தேன். அப்பொழுது என் அண்ணனா விளங்கக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி எனக்கு வந்து ஆறுதல் சொன்னார்.
ஆமாப்பா.
ஆறுதல் சொல்லி, அதாவது நீ செஞ்ச தப்புக்கு நீ தான் அனுபவிச்சாகணும்.
ஆமாமா.
இப்பொழுது நீ மாசமா இருக்கிற, உனக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன்.
ஆமா.
அதாவது பிரசவ வலி ஏற்கின்ற பொழுது அதாவது என்ன நினைச்சா நல்ல மருத்துவ எம்மையார் அனுப்புறம்மா அப்படின்னு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டார்.
அனுப்புறம்மா சரி.
1 முதல் 10 மாதம் ஆன பிறகு அதாவது எனக்கு பிரசவ வலி ஏற்பட்டது.
ஆமா.
என் வயிற்றிலே ஆண் குழந்தை பிறந்ததா பெண் குழந்தை பிறந்ததா?
என்னம்மா குழந்தை பிறந்துச்சு?
அம்மம்மா எனக்கு பிரசவம் ஆனது.
ஆமாம்மா.
என்ன குழந்தை தெரியுமா?
என்னம்மா குழந்தை?
அம்மா எனக்கு ஒரு மாதம் என் உடலிலே கருவா தரித்த அம்மா எனக்கு 2ஆம் மாதம் என் அங்கத்திலே கருவி உருவானே. அம்மா எனக்கு 3ஆம் மாதம் இந்த பாவி சண்டாளிக்கு முகமெல்லாம் வெளுத்து அம்மா எனக்கு 4ஆம் மாதம் என் நடையும் குறைத்த அடியனுக்கு 5ஆம் மாதம் என் அங்கத்தில் அறவைத்து குழந்தையானா அம்மா எனக்கு ஆறாம் மாதம் அடியன் அடிவயர் கடத்து அடியனுக்கு ஏழாம் மாதம் அம்மா எனக்கு நாத்தங்காய் எனக்கும் அடியனுக்கு எட்டாம் மாதம் என் அங்கத்தில் யார் பாட்டும் செய்தார் எனக்கு ஒன்பதாம் மாதம் என் அண்ணன் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி சீர்மந்தம் முடித்து பத்த நல்ல மாதத்திலே அம்மம்மா மாதத்திலே அம்மம்மா
ஆமா கண்ணு.
அம்மா எனக்கு வைத்த வழி பிடித்ததம்மா பிடித்ததம்மா. அம்மா இப்படி ஒன்று முதல் 10 மாதம் ஆன பிறகு எனக்கு வயிற்று வலி ஏற்பட்டது.
ஆமாம்மா. சரி சரி.
அப்பொழுது கானகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என் அண்ணன் ஆறுதல் சொல்லியிருக்கிறார்.
ஆமா
உனக்கு பிரசவ வலி பிடித்தால் என்ன நினைத்தால் நல்ல மருத்துவ அம்மையார் அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
ஆமா.
அப்பொழுது என் அண்ணன் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி அண்ணா எனக்கு வயிற்று வலி பிடித்து விட்டது, என்னை காப்பாத்த அண்ணா என்று என் நினைத்து கத்தினேன், கதறினேன்.
ஆ ஆமா. சரி.
அப்பொழுது ஒரு வயதான மூதாட்டி பெரிய மனுஷி அம்மா வந்தாங்க.
ஓ, அனுப்பித்தார் அண்ணன்.
ஆமா.
சரிம்மா.
எனக்கு பிரசவம் பார்த்தாங்க. அதாவது பிரசவம் பார்த்த பிறகு சரி கண்ணுதான் தெரியலனாலும் அதாவது பெண் குழந்தையா ஆண் குழந்தையா பிறந்திருக்குது, என்ன குழந்தை பிறந்திருக்குது, என் கையில கொடு அம்மா என்று அவரை கேட்க அந்த அம்மையார் சொன்னாங்க, எனக்கு பிரசவம் பார்த்தவங்க, அடி பாவி சண்டாளி, உன் வயிற்றுல இருந்தது குழந்தை நினைச்சிட்டு இருந்தியா, அடியே உதற கட்டி அது ரத்தமாக போய்விட்டதுன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க.
ஆமாம்மா. சரி. சண்டாளி, ஆமா. ஐயோ ஐயோ, பாவமா, 10 மாசம் சுமந்தும் வீணாக விட்டது.
சுமந்து பெத்து வயிற்றுல இருந்தது உதரமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
கட்டிய மனமால அதாவது காசி யாத்திரை போனவர் அதாவது விட்டுட்டு போயிட்டார், இன்னும் வரல.
ஆமா.
கட்டின புருஷனும் விட்டுட்டு போயிட்டார், வயிற்றுல இருந்த குழந்தையும் அதாவது உதரமா போயிடுச்சுன்னு சொல்றாங்களே, நம்மளை யார் காப்பாத்துவாங்க என்று. அப்படி இருக்கின்ற பொழுது
சரிம்மா.
காசி யாத்திரை போனவர் மீண்டும் அந்த வழியில வந்தார்.
வந்தார்.
கண்ணுதான் தெரியலனாலும் அதாவது கட்டின புருஷனுடைய குரல் தெரியாது போயிருமா, கணவருடைய குரல் சத்தம் வந்தது.
தெரியும் தெரியுமா?
சுவாமி, என் கணவர் நீங்க தான், என்னை அழைத்து போங்க அப்படி என்று என் மன்னா என்று அவரிடத்தில் போர்க.
சரி.
அவர் என்ன செய்தார்?
என்னம்மா?
அடியே, நீ என் மனைவியா?
அதானே.
எங்கேயோ கிடக்கிற தாசி வேசி தேவடியால் நீ யாரென்றே தெரியாது, ஒரு கண் போனவ கண் குருடி, என்னை பார்த்து கணவா மன்னா என்றாயே, யார் என்று என்னை அடித்தார் உதைத்தார்.
சரி.
அப்பொழுது அரணிமான கானகத்திலே ஒரு பெண்ணிடத்திலே சண்டைக்கு நின்றார் அவர். ஒரு குழந்தையாகப்பட்டது அந்த அவரை தடுத்தது, இருவருக்கு சண்டை ஏற்பட்டது.
தடுத்தது. ஆமா.
அப்பொழுது ஸ்ரீமந்த நாராயணுடைய அருளால அவங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டமானாங்க.
ஆமா.
அதன் பிறகுதான் என் கணவர் என்று எனக்கு அடையாளம் தெரிந்தது.
சரிம்மா.
அந்த குழந்தை என்னுடைய பிள்ளை என்று எனக்கு அடையாளம் தெரிந்தது.
ஐயோ ஐயோ. சரி சரி.
அதன் பிறகு எனக்கு இந்த கண் போனது நாகத்தினுடைய அதாவது நாகலோக சென்று நாகஜோதி அமிர்த கலசம் மிருக செஞ்சவு இதை கொண்டு வந்து பொருந்திய பிறகு எனக்கு அதாவது நாகக்கண்ணி என்று பெயரிட்டார்கள்.
ஆமா. அமிர்த கலசம். பெயர் வைத்தார்கள்.
கண் போன பிறகு இந்த அமிர்த கலசம் மிருக செஞ்சவு நாகஜோதியை கொண்டு வந்து பிறந்ததன் பின்னால உழுவு என்ற பெயரை மாத்தி நாகக்கண்ணி என்று பெயரிட்டார்கள்.
சரிம்மா. நாகக்கண்ணி. ஆமா. பெயர் வந்தது.
அதன் பிறகுதான் என் கணவர் என் குழந்தை என்று தெரிந்தது.
ஆமா.
என் மகனை கூப்பிட்டேன், கண்ணே உன்னை பெத்தது நான், வா போலாம், இதற்கு மேல் உன் தந்தை அர்ஜுன மகாராஜன் என்று தெரிந்து விட்டது, உன் தாய் நாகக்கண்ணி, பாப்பா போலாம் என்று கூப்பிட்டேன்.
கண்ணே. ஆமா. ஆமா. சரி.
இல்லம்மா, பெத்தது மட்டும்தான் நீ, நான் உதரத்தோடு ஓடி வளர்ந்தது உபலாயமல கானகம், அதனால் உனக்கு உதவி என்று ஏதாவது தேவைப்பட்டா என்னை தேடி வா, நான் உபலாயத்தில் இருக்கிறேன், நீ போய் என்று சொல்லிவிட்டான் மகன்.
நீ. ஆமா. ஆமா.
அதன் பிறகு நான் நாகலோகத்துக்கு வந்து விட்டேன்.
சரி.
துரியனால் வஞ்சிக்கப்பட்டிய மன்னவர் ஐவர் ராஜாக்களும் நாடு நகரம் நவநீத செங்கோல் ஆணிமுத்து கோட்டு வங்கு வஸ்திரம் அத்தனையும் சூதாட்டத்துல பறி கொடுத்துட்டு நாட்டை இழந்த பிறகு நாட்டை இழந்து பாண்டவர்களுக்கு நாட்டிலே இடமில்லை.
ஆமாம்மா. சரி. ஆமாம்மா.
ஆண்டு 12 ஐயாவது ஒரு வருடம் 12 கழிச்சு 13 முடிந்த பிறகு 14 பிறந்த பிறகு நாடு கேட்டால் நாடு உண்டுன்னு சொன்னான்.
ஆமா.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு.
சரி.
நாடு கேட்டதுக்கு நாடு கொடுக்கல. அதன் பிறகு 18 நாள் பாரத போர் உண்டு செய்து இந்த பாரத போர்க்களத்திலே நான் பெற்றெடுத்த நல்லவா என் மகன்.
ஆமாம்மா.
என் மகன் உவலாயத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த நாட்டுக்காக நகரத்துக்காக சொத்துக்காக வத்துக்காக ஆசைப்பட்டு இந்த சண்டாளன் சதிக்காரன் துரியன் என் மகனை என்ன செய்தான் தெரியுமா?
ஆமாம்மா.
அம்மம்மா.